முதல் வெற்றி புள்ளி A M K C A Gopi. A M K C Gopi ஒன்று.
P K R முப்பத்தி இரண்டு, காசிவாளையம் இருபத்தி எட்டு.
உணவு டோக்கன் வாங்காத நண்பர்கள் தயவுசெய்து விழா மேடைக்கு வந்து உணவு டோக்கன்களை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நண்பா, செவன் லைன்ஸ் வந்து லிஸ்ட்டில் பேர் இருக்குது. பட் என்னன்னா ரவுண்டு போடலை, எப்போ போடுவாங்கன்னு தெரியல.
உணவு டோக்கன்களை வாங்காத அணித்தலைவர்கள் உடனடியாக விழா மேடைக்கு வந்து உணவு டோக்கன்களை வாங்கிக் கொள்ளுமாறு.
ஒருவேளை பேர் கொடுத்துட்டு வரலையோ என்னமோ தெரியல.
காசிவாளையம் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இருபத்தி ஒன்பது, பி கே ஆர் முப்பத்தி இரண்டு. இரவு உணவு டோக்கன் பெறாத அணிகள் வந்து பெற்றுக்கொள்ளவும். இரவு உணவு டோக்கன் பெறாத அணிகள் வந்து பெற்றுக்கொள்ளவும்.
இவன் பாட்டுக்கு ஆறரை மணிக்கே வந்து டோக்கனை வாங்கி ஏழு மணிக்கு டோக்கன் தர மாட்டேன் ஆகும்.
ஒன்பது மணியோட நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்புறம் சாப்பாடு கேட்டா எங்களுக்கு பொறுப்பு இல்லை. ஒன்பது மணி தான் கடைசி டைம். ஏன்னா நாங்கள் இதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்தை சுத்தம் பண்ணி நாளைக்கு காலையில பள்ளிக்கூடம் நடக்கணும். இதுவே ஒரு இறுதியா சொல்றோம், ஒன்பது மணி தான் கடைசி டைம். ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி இரவு உணவு வந்து டோக்கனை பெற்றுக்கொள்ளவும்.
அவ்வளவுதான், என்னத்த போய் டோக்கன். அவன் அப்படித்தான் லூஸ் பையன் ராகேஷ்.
கடந்த மூன்று நாட்களாக சிறப்பாக உணவு உணவு அமைத்த நிர்மயான் கேட்டரிங் தினேஷ்குமார் அவர்களை மனமாற வாழ்த்துகிறோம்.
மத்தியானம் போய் சாப்பிட போடான்னா இங்க வந்து டோக்கன் கேட்டா நேரத்துக்கு வந்தா கொடுத்துட்டு போன அரை மணி நேரம் மஞ்சள் வச்சிருக்கேன். நான் ஃபோன் பண்றேன் எடுக்க மாட்டேங்கிறான். வேணாம் போடான்னு சொல்றதுக்கு ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறானா.
வாஞ்சி குரூப் சார்பாக மனமாற வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆமா, அந்த விஷயத்துல விவரமா இருக்கா வேலையில.
Third raid Theni sports.
ஆண்டுதோறும் வாஞ்சி குரூப் நடத்தும் ஆடி பண்டிகையை முன்னிட்டு வாங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா விளையாடுங்க.
நான் பதிலே கொடுக்க மாட்டேன். வேலை சொன்னா செய்ய மாட்டேன். பொண்ணு எடுக்கிறான். இத போ இது என்ன
தேனி ஒரு வெற்றி புள்ளி. இரு அணிகளும் ஒன்று ஒன்று.
டென்ஷன் ஆகுது. சம்மந்தமே இல்லாம ஏதோ ஒரு கேள்வி கேட்கறது.
A M K C third raid.
இந்த இதாகும் அதாகும் அதாகும் இதா இதா. நான் பதிலே சொல்ல மாட்டேன். டென்ஷன் ஆகுது. என்ன பண்றது, ஆள் இல்லை.
உணவு மட்டுமே குறிக்கோளாக நாங்கள் சிறந்த முறையில் உணவு உணவு அளித்து அளித்துக் கொண்டிருக்கிறோம்.
கோபியில் அப்பவும் சொன்னேன், அவன் ஒரு ஆள் தான் வரமாட்டானுங்க. ரெண்டு பேர் சொன்னேன்.
நிர்மயான் கேட்டரிங்
அப்ப நான் கூப்பிடுறேன்ட்டு
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
தினேஷ்குமார்
கூப்பிடவே இல்லை. கொஞ்சம் மிதப்பா இருந்தானுங்க.
ஏஎம்கேசி தங்களுடைய
அவன்
அவர்களுக்கு
எண்ணிக்கையை மூன்றாக
பையன்
வாழ்த்துக்கள்.
உயர்த்தியுள்ளார்கள்.
கூப்பிடலையில, கொஞ்சம் மிதப்பா இருந்தானுங்க.
மூன்று ஒன்று.
சரி அப்படி எதுக்கு அவன் அப்படின்னு சொல்லி வாங்க அப்படின்னு சொல்றேன். சொல்ல சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சொல்றதுக்கு நான் சொல்றேன் என்ன பிரச்சனை அப்படின்னு.
இன்னொருத்தன் ஃபோன் எடுக்கல, வேறு நம்பர் வந்துச்சா கூப்பிட்றதுக்கு பேலன்ஸே இல்லை. நானே நாளைக்கு கடைக்கு போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வேறு நம்பர்லேருந்து கூப்பிட்றேன்.
P K R
P K R முப்பத்தி மூன்று, காசிபாளையம் முப்பத்தி ஒன்று.
விட்டுட்டேன். சரி வரேன் ஆசை
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. பி கே ஆர் முப்பத்தி நான்கு.
அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் கலவை
பி கே ஆர் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் தலா ரூ நூறு வழங்குவோர் அம்பாள் விவேக் அவர்கள். கோபி பி கே ஆர் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் ரூ ஐம்பது. இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி.
பி கே ஆர் முப்பத்தி ஐந்து, காசிபாளையம் முப்பத்தி இரண்டு.
அழகாக மடக்கி பிடித்தார்கள். முப்பத்தி மூன்று முப்பத்தி ஐந்து, இரண்டு வெற்றி புள்ளிகளும் பின்தங்கிய நிலையிலே உதயா.
ஆடுகளம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டத்திலே பி கே ஆர் முப்பத்தி ஐந்தும் உதயா முப்பத்தி மூணு இடத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது. நீயா நானா? பி கே ஆர் முப்பத்தி ஐந்து, உதயா முப்பத்தி மூன்று.
ஆடுகளம் இரண்டில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
முப்பத்தி ஆறு முப்பத்தி மூன்று.
A M K C A Gobi Theni sports Theni இரு அணிகளும் தலா நான்கு வெற்றி புள்ளியுடன் சமநிலையில் ஆடிக்கொண்டுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து
இந்த லைன்ல உட்கார்ந்தவங்களும் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. குழந்தைகளும் கொஞ்சம் தள்ளி உட்காருங்கப்பா, இல்லை எழுப்பி விட்டுருவோம். கண்டிப்பா வந்தா எழுப்பி விட்டுருவோம். கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்குங்க.
ஆண்கள் பிரிவில் இதனைத் தொடர்ந்து
இதனையடுத்து ஜேபிஆர் மற்றும் அந்தியூர் தயாரில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
தேர்ட் ரைடு பிகேஆர். கடைசி மூன்று நிமிட ஆட்டம் களம் இரண்டில்.
ஆனா அப்படியே கொஞ்சம் பின்னாடி இருங்க, நாங்கெல்லாம் சொன்ன வர மாட்டீங்க. அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க.
உணவு வாங்காத அணிகள் இருந்தா கண்டிப்பா வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உணவு
பிகேஆர் முப்பத்தி ஏழு, காசிபாளையம் முப்பத்தி மூன்று.
முப்பத்தி ஏழு பிகேஆர் முப்பத்தி மூன்று,
முப்பத்தி நாலுனா காசிபாளையம் முப்பத்தி நாலு.
முப்பத்தி நான்கு முப்பத்தி ஏழு, மூன்று வெற்றி புள்ளிகள் வித்தியாசம்.
செவன் லைன்ஸு பேர் லிஸ்ட்டில் இருக்கு நண்பா. ஆனால் இன்ன வரைக்கும் ரவுண்டு போடலை, எப்போ போடுறாங்கன்னு தெரியல.
ஆண்கள் பிரிவிலே ஏஎம்கேசி கோபி ஐந்து, தேனி SPORTS நான்கு.
டீம் லிஸ்ட்டில் ஆனால் செவன் லைன்ஸ் இருக்குது, இன்ன வரைக்கும் ரவுண்ட் போடல.
ஆடுகளம் இரண்டில் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
சிறப்பான அரை இறுதி ஆட்டம். முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு. நீயா நானா? அருமையான வெற்றி புள்ளி. பி கே ஆர் தங்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி எட்டாக உயர்த்தியுள்ளார்கள்.
மௌலி பிரதர்ஸ் இருக்கு.
முப்பத்தி எட்டு முப்பத்தி நான்கு. களம் ஒன்றிலே விறுவிறுப்பான பெண்கள் அரையிறுதி ஆட்டம்.
மௌலி பிரதர்ஸ் ஆடுனாங்களே,
ஆண்கள் பகுதியிலே AMKC கோபி ஐந்து, தேனி SPORTS ஐந்து. இரு அணிகளும் சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
மௌலி பிரதர்ஸ் ஆடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். டீம் லிஸ்ட்டு போட்டிருக்கேன் பாருங்க நண்பா. ஏப்பா அவர் டிஃபெண்டர் பாயிண்ட்ல எடுக்க மாட்டாரு. Empty raid.
ஆடுகளம் இரண்டில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஊக்கப்புள்ளி காசிபாளையம் மூன்று வெற்றி புள்ளிகள். பி கே ஆர் கோபி நாற்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி ஐந்து, ஏழு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் பி கே ஆர் கோபி. நடைபெற்றுக் கொண்டிருப்பது முதலாவது அரையிறுதி ஆட்டம். இதில் வெற்றி பெறுகிற அணி முதலாவது மற்றும் இரண்டாவது பரிசுக்கான இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். பி கே ஆர் நாற்பத்தி மூணு, காசிபாளையம் முப்பத்தி ஐந்து. மேலும் ஒரு வெற்றி புள்ளி காசிபாளையம் முப்பத்தி ஆறு, நாற்பத்தி மூணுக்கு முப்பத்தி ஆறு.
பாலு வாங்க, பாலு போசு பால்
ஒரு வெற்றி புள்ளி, ஒரு ஊக்க புள்ளி.
ஆடுகளம் இரண்டில் பி கே ஆர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஒன்றிலே
பி கே ஆர் ஏ கோபி அணியினர் வெற்றி பெற்று
நாற்பத்தி நான்கு வெற்றி புள்ளிகள் எடுத்து பி கே அணி அம்பாள் வழங்கும் அம்பாள் ஓனர் விவேக் வழங்கும்
எங்களது சிறப்பு விருந்தினர் பாலா அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். இதனை அடுத்து இரண்டாவது அரையிறுதி ஆட்டமாக ஜேபிஆர் சென்னை.
சிலம்பாண்டி மேலும் ஒரு வெற்றி புள்ளி. AMKC ஏ கோபி ஆறு, AMKC ஆறு, தேனி SPORTS ஐந்து.
அம்பாள் அம்பாள் கோபி உரிமையாளர் விவேக் அவர்கள் பி கே ஆர் கல்லூரி எடுத்த நாற்பத்தி நான்கு வெற்றி புள்ளிகளுக்கு தலா நூறு வீதம் நாலாயிரத்தி நானூறு ரூபாய் வழங்குகிறார்கள். ஜெஸ்ட் நம்பர் காசிபாளையம் ஜெஸ்ட் நம்பர் ஒன்னு தங்களுக்கு உங்களுடைய ஆட்டத்தை பாராட்டி ரூ ஐநூறு ஜிஎன்கேசி குட்டிபாளையம் அணி வழங்குகிறார்கள். தாங்கள் தாங்கள் வந்து பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஜிஎன்கேசி குட்டிபாளையம் ஜிஎன்கேசி குட்டிபாளையம் அணியை சார்ந்த வீரர் அவர்கள் ஒன்னு காசிபாளையம் ஜஸ்ட் நம்பர் ஒன்னு அவர்களுக்கு நூறு ரூபாய் வழங்குகிறார். அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க அண்ணா, டீ வந்து வழி விடுங்க அண்ணா, கொஞ்சம் வாங்கண்ணா, இந்த பக்கம் வாங்கண்ணா.
சக்தி பிரதர் சந்தியூர் வந்துட்டாங்கன்னா சென்னை
சத்தியபிரதேசம் வந்துட்டாங்க.
அண்ணா, கொஞ்சம் வழி விடுங்க.
சென்னை ஆடுகளம் இரண்டிற்கு சக்தி பிரதர்ஸ் வந்துட்டாங்கன்னா ஜெய்பர் சென்னை.
அம்பாள் ஜஸ்ட் நம்பர் ஒன்னு வாங்க, இந்த பக்கம் வாங்க, தாங்க இங்க வாங்க, தாங்க இங்க.
இரண்டு அணிகளுக்கும் நன்றி.
ஜிஎன்கேசி குட்டிபாளையம் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார் ஒரு ஆட்டத்திற்காக. உதயநாள் காசிபாளையம். இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்திலே இரு அணிகளையும் அறிமுகம் காண எங்களுக்கு வருடந்தோறும் ஆக்கம் ஊக்கம் அளித்து வரும் காக்கு கோ சுகுமார், காக்கு கோ சு காவு கார்த்திகேயன் அவர்களும் ஈரோடு மாவட்ட பொதுச் செயலாளர் பாரதிய ஜனதா மற்றும் ஈரோடு அமைச்சர் கபடி கழக சேர்மன் எஸ் கே ராமசாமி அவர்களும் K S Sivachalapathi B E Velan traders அவர்களும் சேது அண்ணன் அவர்களும் அறிமுகம் காண அழைக்கிறோம். இரு அணிகளும் அறிமுகம் காண
அவன் தான் சொன்னா சாப்பிட போகணும்னா
சரி
இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்திலே ஆடும் Sakthi brothers A,
அப்பதான் பண்றாங்களா இல்லையான்னு தெரியும்.
J B R Chennai ஆகிய இரு அணிகளுக்கான அறிமுகம் காண எங்களுக்கு வருடந்தோறும் ஆக்கம் ஊக்கம் அளித்து வரும் காக்குக்கோ சு கார்த்திகேயன் அவர்களும் ஈரோடு
ஏய் வீட்டுக்கு ஃபோன் பண்ணியாடா? எல்லாம் பண்ணிடாத.
வெங்கடா
மாவட்ட பொதுச் செயலாளர் பாரதிய ஜனதா மற்றும்
வெங்கடா வெங்கடனா ஒரு நிமிஷம்.
அவன் தான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கிடக்குறாங்க. சாப்பிட்டானா போனானா வந்தானு. சாப்பிட்டேன்னா வீட்டுக்கு போனேன் போயிட்டு சாப்பிட்டேன்னு
அமைச்சர் கபடி கழக சேர்மன் எஸ் கே ராமசாமி அண்ணன் அவர்களும் K Sivasalapathi B E Velan traders அவர்களும் சேது அண்ணன் அவர்களும் இந்த இரு அணிகளும் அறிமுகம் காண உள்ளார்கள். இந்த ஆறு மேடை வழங்கிய எங்களது அருமை நண்பர் ஏ சி தங்கவேல் அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஆறு களத்திலே மேட் வழங்கி இந்த வாஞ்சி குரூப்ஸ் கபடி குழு நடத்தும்
ஆர்ட்ஸ் காலேஜ் உணவு டோக்கனை பெற்றுச் செல்லவும்.
இரண்டாவது அரையிறுதிப் போட்டி. இரண்டாவது அரையிறுதிப் போட்டியிலே ஜேபிஆர் காலேஜ் சென்னை அதனை எதிர்கொள்ள வேண்டிய அணி ஈரோடு மாவட்டத்தின் தலை சிறந்த அணி, தமிழகத்தினுடைய தலை சிறந்த அணி சக்தி பிரதர்சி அந்தியூர். இந்த போட்டிக்கு தலைமை நடுவராக திரு குமார் அவர்களும், நடுவராக சண்முகம் மற்றும் மேகலா அவர்களும், ஸ்கோரராக சோழராஜன் அவர்களும், தேர்ட் ரைடராக சேது அவர்களும், டைமராக கார்த்திகேயன் அவர்களும், அசிஸ்டன்ட் ஸ்கோரராக தமிழரசன் மற்றும் வீரசங்கர் அவர்களும் பணியாற்றுவார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மேகலா மேடம் ரெஸ்ட் முடியும். Megala madam and Shanmugam sir rest எடுங்க.
எங்களது சிறப்பு அழைப்பாளர்
இரு அணிகளும் அறிமுகம். இரு அணிகள் அறிமுகம். வருடந்தோறும் ஆக்கம் ஊக்கம் அளித்தும் காக்கி கோசு காவு கார்த்திகேயன் அவர்களும் ஈரோடு மாவட்ட பொதுச் செயலாளர் பாரதிய ஜனதா, ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழக சேர்மன் எஸ் கே ராமசாமி அவர்கள் அவர்களும் K S Siva Chalapathi P E Velan traders அவர்களும் சேதன் அவர்களும் அவருக்கு பொன்னாடை திரு சீனிவாசன் அவர்கள் தாகு கார்த்திகேயன் அவர்களுக்கும் எஸ் கே ராமசாமி அவர்களுக்கு கிருஷ்ணா வெங்கடேஷ் அவர்களும் கே எஸ் சிவபதி அவர்களுக்கு மகேந்திரன் அவர்களும் சேதன் அவர்களுக்கு வேலு அவர்களும் பொன்னாடை போர்த்துகிறார்கள். சுண்டக்கம்பாளையத்திலிருந்து இந்த கப நாங்கள் அழைத்தவுடன் எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வருகை புரிந்து இந்த கபடி தொடர் போட்டியை மிகவும் சிறப்பித்தரும் அமைச்சர் கபடி கழக சேர்மன் எஸ் கே ராமசாமி அண்ணன் அவர்களை இந்த கபடி குழு மனமார்ந்த வரவேற்பு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த
போடணும். அந்த செல்லை நோண்டுறான்னா அவசர அவசரமாக எல்லா குரூப்லேயும் போட்டு விட்டுருவான். அப்படிதான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் சரி போட்டுட்டேன், நியூஸ்லாம் வந்துட்டு போடுவோம் அப்படின்னு நான் அவன் நான் இருக்கிற குரூப்பில் பாதி குரூப்பில் தான் இருக்கான். அதோட அதிக குரூப்பில் அவன் போட்ட குரூப்லாம் நான் போட மாட்டேன். போடாததில் மட்டும் போடுவேன். எல்லாத்துலேயும் போட்டான்.
எங்களது வாஞ்சி குரூப் சார்பாக கபடிக்கு அவர்களுக்கு நன்றி உரை அளிக்குமாறு அண்ணன் தாக்கூர் அவர்களை கேட்டு விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கள்ளிப்பட்டியிலே இருபத்தெட்டு ஆண்டுகளாக KABADDI போட்டியை மிக சிறப்பாக நடத்தி வரும் நம்மளுடைய வாஞ்சி குரூப்ஸ் நண்பர்களுக்கும் மற்றும் அதற்கு ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கங்கள். வாஞ்சி குரூப்ஸ் ஆனது மிக உற்சாகத்தோடும் ஒரு சின்ன கிராமத்திலும் கூட ஒரு விளையாட்டு போட்டியை மிக சிறப்பாக நடத்த முடியும் என்ற ஒரு எடுத்துக்காட்டாக கடந்த இருபத்தெட்டு ஆண்டு காலமாக கள்ளிப்பட்டியிலே பல பெரிய பெரிய அணிகளை தமிழகம் மட்டுமல்ல மற்ற மாநிலங்களிலிருந்தும் கூட இங்கே வரவழைத்து வாஞ்சி குரூப்ஸ் நண்பர்கள் தங்களுடைய ஒரு குடும்ப விழாவை போல் மிக சிறப்பாகவும் சிரத்தையாக சிரத்தையோடும் மிகவும் ஒரு உற்சாகத்தோடும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது மென்மேலும் வளர வேண்டும். அடுத்த முறை தேசியத்திற்கு இந்த வாஞ்சி குரூப்ஸ் நிறுவனத்தின் விளையாட்டு தேர்வாக வேண்டும் என்றும் அதற்கு நாம் எல்லாம் உறுதுணையாக இருப்போம் என்றும் கூறி இந்த அருமையான வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வாஞ்சி குரூப் நடத்தும் இருபத்தி எட்டாம் ஆண்டு தென்னிந்திய அளவிலான KABADDI தொடர் போட்டியிலே இரண்டாவது அரையிறுதி ஆட்டமாக சக்தி பிரதர்ஸ் அந்தியூர், ஜேபிஆர் சென்னை. கடந்த இரண்டு நாட்களாக நாற்பது நாற்பது அணிக்கு மேல் வெவ்வேறு மாநிலத்திலிருந்தும் மாவட்டத்திலிருந்தும் பங்கு பெற்ற அனைத்து அணி பெண்கள் குழுவிற்கும் வாஞ்சி குரூப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணா அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வெளில போகிறது கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஐயா நீங்க சிறப்பு விருந்தினர் போறதுங்க, கொஞ்சம் வழி விடுங்க அண்ணா, கொஞ்சம் வழி விடுங்க.
வாஞ்சி குரூப்ஸ் நடத்தும் இருபத்தி எட்டாவது ஆண்டு கபடி திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கும் tamilnadu மாநில அமைச்சர் கபடி கழக முன்னாள் பொருளாளரும் ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழக முன்னாள் செயலாளருமான திரு என்.